श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुर्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। गुरवे सर्वलोकानां हृदे भवरोगिणां धये सर्वविद्यानां दட்சிணாமூர்த்தயே நமः. கல்பஸ்ரீகணநாதமோதககுரோः ஸ்ரீமத்ரபுர்யாं ததோ லப்தஜானம் சிவாகமணயே சந்தாதிசாஸ்திரே ச நித்யாச்சாரபாலகம் புதவரம் சாத்திரப்பிரியம் மோதகம் சுப்பிரமணிய சிவத்விஜம் மம குரும் ஸ்வஸ்தேர்பதே சாதரம். வாகர்த்தாய சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ॐ सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। குருவே சிவமென கூறினன் நந்தி, குருவே சிவன்பது குறித்து ஓரார், குருவே சிவனுமாய் கோருமாய் நிற்கும் குருவே உரைகுணம் அற்றதோர் கோவே. மெய்ப்பொருள் நாயனார். 63 நாயன்மார்களில் ஒருவரான மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி காண்போம். சேதிரன் நாட்டு நீடு திருக்கோவிலூர் மன்னி மாதொரு பாகரன்பின் வழிபரு மாலவர் கோமான் வேதனன் நெறியின் வாய்மை விளங்கிட மேன்மை மூன்று காதலால் ஈசர் நண்பர் கருத்தெரிவே செய்வர். அதாவது மெய்ப்பொருள் நாயனார் இவர் வேளாளர் குலத்தை சார்ந்து அறநெறி தவறாது திருக்கோவிலூரை ஆட்சி செய்து வந்தார். அவர் எந்த போருக்கு சென்றாலும் அதில் வெற்றி பெற்றே வந்திருந்தார். அதே போல் எந்த அடியார்கள் அவரிடம் வந்து என்ன கேட்டாலும் அதனை கொடுத்து வந்தார். எந்த போர் சென்றும் முத்தநாதன் என்ற அரசன் அவருடன் வந்து போர் புரிவார். அவர் முத்தநாதன் தோற்றேதான் போவார். ஒரு நாள் நாயனாரை நாம் போர் புரிந்து வெல்ல முடியாது, அதனால் அவரை வேறு வழியாக தான் அவரை கொல்ல வேண்டும் நினைத்து கொண்டு அவருடைய மாளிகைக்கு வந்தார். வந்தவுடன் அரசராக இருந்தார். அரசரிடம் சென்று நாயனாராக வந்தார். ஒரு புஸ்தகத்தினை வைத்துக் கொண்டு அதற்குள் ஒரு கத்தியை வைத்திருந்தார். நாயனார் சரி அடியார்தான் என்று நினைத்து உபசரித்திருக்கும் போது அந்த அந்த முத்தநாதன் கத்தியை எடுத்து நாயனாரை குத்திவிட்டார். பின்பு நாயனார் வந்து அமைதியாக இருங்கள் என்று காவலாளிகளை கூறினார். ஆனால் காவலாளிகள் அவரை பிடித்து இழுத்து கொண்டு போய் இந்த சிறைசாலையில் சென்று வைத்தனர். அப்போது நாயனார் இவர் நாயனார் வேளாளர் குலத்தில் நாயனார் அடியார்கள் இருப்பதால் அவரை நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அவரை ஊரெல்லையில் விட்டுவிடுங்கள் என கூறினார். அப்போது இறைவன் காட்சியளித்து நீ எப்போதும் தந்தில் அடைவாயாக என அருள் புரிந்தார். ஹரி ஓம்.